பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் சிறப்பு நிகழ்ச்சி. மாணிக்கம், மாணிக்கம், ஏன்பா மாணிக்கம்?
ஆய் ஆய் ஆய், என்ன செல்வி அக்கா, என்ன விஷயம்?
என்ன விஷயமா? மாட்டு வண்டியில போறியே, தெரிஞ்சவங்க வீதியில நடந்து போனா வண்டியில ஏத்திக்கணும்னு தெரியாதா? உங்க அண்ணனா இருந்தா நாங்க கேட்காமலே எங்களை வண்டியில ஏத்திக்குவாரு. சந்தைக்கு போறதும் வாரதும் சிரமம் இல்லாம இருக்கும்.
அக்கா, ஏதோ யோசனையில கவனிக்கல. இப்போ வண்டியில ஏறிட்டீங்களே, உங்களை பத்திரமா நான் கூட்டிட்டு போறேன்.
தம்பி, ஒரு நிமிஷம் பொறு. அங்க பாரு, மருதாணி வாரா, அவளையும் வண்டியில ஏத்திக்குவோம். மருதாணி, பொறுமையா வா புள்ள. எப்படி ஓட்டமும் நடையுமா வாரா பாரு.
அப்பப்பப்பா ஷ்பா. நல்ல வேலை மாணிக்கம், வண்டிய நிப்பாட்டி வச்சிருந்த. நானும் சந்தைக்கு தான் போறேன். வண்டியில ஏறிக்கவா?
ஏறிக்க மருதாணி, உனக்காகத்தான் வண்டிய நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
நல்லது செல்வி. என்னடா இன்னைக்கு ஒரு வண்டியும் காணோமேன்னு பார்த்தேன்.
ஏன் புள்ள, மூட்டையில என்ன இருக்கு? வெண்டையும் கீரையுமா?
ஆமா செல்வி, அதோட சொரக்காயும் இருக்கு. எல்லாத்தையும் சந்தையில கொண்டு போய் சேர்க்கணும்.
உங்க தோட்டத்து காய்கறி எப்பவுமே வெரசா வித்து போகுமே.
இயற்கை எருவை பயன்படுத்துறதால விளைச்சலும் நல்லா இருக்கு, லாபமும் கொடுக்குது. ம், நிலக்கடலை வாசம் மணக்குதே.
ஆமா மருதாணி, நான் கடலை தான் கொண்டு வந்திருக்கேன்.
ரெண்டு கடலை எடை ருசிச்சுக்கிட்டே போவோம்.
உனக்கு இல்லாததா? இரு, எடுத்து தாரேன்.
அட, இந்த வட்டமும் உங்க நிலக்கடலை பிரமாதமா இருக்கே. ம், ருசியும் பிரமாதம். அது எப்படி எல்லா கடலையும் திரட்சியா இருக்கு? கொக்கு கடலையே பார்க்க முடியலையே.
பயிரை சரியா பராமரிச்சா விளைச்சலும் நல்லா இருக்க போகுது.
எல்லாரும் தானே பயிரை பராமரிக்கிறாங்க. ஆனா எல்லாராலையும் நினைச்ச லாபத்தை எடுக்க முடியுதா என்ன?
புள்ள, எந்த பயிர் போடுறோமோ அதை பத்தின முழு விவரங்களையும் புது புது தொழில்நுட்பங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம பயிர் செய்யணும். உனக்கு தெரியாதா என்ன?
நீ சொல்றது உண்மைதான். ஆனா நிலக்கடலை பராமரிப்பு பத்தி உன்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
நிலக்கடலைய பத்தியும் அதோட சாகுபடி ஏன் முக்கியம் அப்படிங்கறத பத்தியும் முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா நானும் அதை தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் வே சுரேஷ் அவங்க சொல்ற விவரங்களை கேளு புள்ள.
நம்ம திருவண்ணாமலை மாவட்ட வேளாண் அறிவியல் நிலையம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வருஷமாக திருவண்ணாமலை மாவட்ட விவசாய நலனுக்காக நிறைய பயிரகங்கள், நிறைய புதிய தொழில்நுட்பங்களை வந்து தொடர்ந்து நிறைய திட்டங்கள் மூலமாக செயல்படுத்திட்டு வரோம். ஸோ உங்களுக்கே தெரியும், திருவண்ணாமலை மாவட்டம் வந்து ஒரு மாவட்டம் ஒரு பொருளை வந்து நிலக்கடலையில் தான் வந்து மத்திய அரசாங்கம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரம் ஹெக்டரில் நிலக்கடலை வந்து சாகுபடி தொடர்ந்து ரெண்டு பருவத்திலையும் பயிர் பண்ணிட்டு வராங்க. இங்கே மிக முக்கியமான ரகங்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்வி திண்டிவனம் ரகங்கள். டிஎம்வி மூணில் ஆரம்பித்து திண்டிவனம் ஏழு, திண்டிவனம் பதிமூணு, பதினாலு, அதே மாதிரி விருத்தாசலம் ரகங்களான விருத்தாசலம் ரெண்டு, மூணு, இப்போ வந்து எட்டு, ஒன்பது, பத்து வரைக்கும் விவசாயிகள் பயிர் பண்ணிட்டு வராங்க. ஸோ தமிழ்நாட்டில் நிலக்கடலைக்கு பேர் போன மாவட்டம் திருவண்ணாமலை, வேலூர், திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அதே போல் வந்து தென் மாவட்டங்களான மதுரை, சிவகங்கை, தேனி, புதுக்கோட்டையில் வந்து நிலக்கடலை மானாவாரிலையும் சாகுபடி பண்ணுறாங்க. இதில் வந்து முதல்ல வந்து விதை வந்து நல்ல விதையாக இருக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்த பட்டத்தில் இந்த ரகம்தான் நல்லா மகசூல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம விவசாயிகள் வந்து நல்ல, அதாவது நோட்டிஃபை பண்ண ரகங்களை அந்தந்த மாவட்டத்துக்கு என்ன ரகங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த ரகங்களை வந்து பயிர் பண்ணுறது அதிக விளைச்சலையும் தரும், அதிக லாபத்தையும் தரும். ஸோ முதல்ல வந்து நிலம் தேர்வு செய்யறது. நல்ல மணற்பாங்கான வண்டல் மண் அல்லது செம்மண் மற்றும் கருவண்டல் மண் நிலக்கடலை சாகுபடிக்கு ஏற்ற மண். பிஹெச்ன்னு சொல்லுவோம். கார அமிலத்தன்மை ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருந்ததுன்னா நலம். நிலத்தை வந்து சட்டி கலப்பையை வச்சு கிட்டத்தட்ட உழுத பின்பு மூணு அல்லது நாலு முறை வந்து இரும்பு கலப்பை கொண்டு நல்ல நாட்டு கலப்பை கொண்டு உழுவ வேண்டும். அட்லீஸ்ட் மூணு வருஷத்துக்கு ஒரு முறையாவது கோடை உழவு வந்து நிறைய பயன்களை தரும். உங்களுக்கே தெரியும், மண்புழு உரம் வந்து இயற்கை விவசாயத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்குது. அடியுரமாக நல்ல மக்கன தொழு உரம் கிட்டத்தட்ட அஞ்சு டன் சொல்கிறோம். அஞ்சு டன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாட்டு வண்டி கொண்டு நல்ல மக்கன பசுமாட்டு உரம் கொடுக்கணும். ஸோ அது இல்லாமல் கிட்டத்தட்ட மண்புழு உரம் வந்து ஒரு டன் வரைக்கும் ஒரு ஏக்கர் கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து விதை நேர்த்தி வந்து நம்ம வந்து உயிர் பூஞ்சான கொல்லிகள்னு சொல்கிறோம். ட்ரைகோடர்மா விரிடி, பேசில்லஸ் சப்டிலிஸு, அதே மாதிரி சூடோமோனாஸ், இதெல்லாம் வந்து விதை நேர்த்திக்கும் பண்ணுறோம். விதை நேர்த்தி பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து நல்ல மக்கன தொழு உரத்தோடு கலந்தும் வந்து ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியம் இதெல்லாம் கூட வந்து நீங்கள் வந்து அடியுரமாக போடும்போது மண் மூலமாக பரவக்கூடிய நோய்கள், வேர் மூலமாக பரவக்கூடிய நோய்களை வந்து முன்னாடியே தடுக்க முடியும். மண்புழு எவ்வளோ ஒரு டன் சொல்கிற ரெக்கமெண்டேஷன். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒன்றரை டன் ரெண்டு டன் கொடுத்தா கூட அது வந்து மண்ணுக்கு வந்து நல்ல பயனை தரும்.
பயிரில்லாத காலத்துல தமன் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தமன் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
புள்ள, மண் பரிசோதனை எல்லா பயிரை போலவும் நிலக்கடலைக்கும் செய்யணும். ஏன் எதுக்குன்னு இந்த நிலையத்தோட திட்ட உதவியாளர் ப சௌத்ரி அவங்க எடுத்து சொல்றாங்க, அதையும் கேட்டுக்க.
மண்ணில் என்னென்ன இடர்பாடுகள் இருக்குது, மண் எந்த நிலையில் இருக்குது, ஸோ இதை பற்றியான தகவல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மண் பரிசோதனை பண்ணிக்கணும். இப்போ மேலோட்டமாக வேர் பரவுற அந்த மாதிரியான பயிர்களாக இருந்தது, உதாரணத்துக்கு நெல், நிலக்கடலை இது மாதிரி இருந்தால் அரை அடி அளவுக்கு மண் மாதிரி எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இந்த மண் பரிசோதனையில் பௌதிக பண்புகள், வேதியியல் பண்புகள், உயிரியல் பண்புகள் இது மாதிரியான தகவலெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். பிஹெச் வந்து தெரிஞ்சுக்கிறது மூலமாக என்ன உதவியாக இருக்குன்னா மண்ணோட அமிலத்தன்மை, காரத்தன்மையை தெரிஞ்சுக்கலாம். ஈசி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி இது மூலிமா மண்ணில் உப்போட தாக்கங்கள், உப்போட அளவுகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அங்கக கரிமம், மண்ணில் எந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள் அதுக்கு போதுமான அளவுக்கு உணவுக்கானதெல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அங்கக கரிமம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மண் வகைப்பாடில் களிமண், செம்மண், கலர்மண், ஸோ இது மாதிரி வேறுபடுத்துறது எல்லாமே மண் நயத்துக்கு கீழே வந்து வரும். ஊட்டச்சத்துக்கள் குறித்து சொல்கிறது தான் வேதியியல் பண்புகள். இப்போ முதன்மையான சத்துக்கள் அப்படின்னு சொல்லப்போனால் தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. உர வடிவத்துலேயும் இந்த சத்துக்கள் தான் பயிர் சாகுபடி ரொம்ப பூர்த்தி செய்கிறதுக்கு அதிகப்படியாக கொடுக்குறோம். இதனால தான் இதை வந்து முதன்மையான சத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்கிறோம். அடுத்தா கால்சியம், சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், கந்தக சத்து, இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை சத்துக்கள்னு சொல்லுவோம். எண்ணெய் வித்து பயிர்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு வந்து கந்தக சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது தென்னை மரமாக இருக்கலாம், நிலக்கடலையாக இருக்கலாம், எள்ளாக இருக்கலாம். அடுத்ததாக இருக்கிறது நுண்ணூட்ட சத்துக்கள். துத்தநாகம், இரும்பு, மேங்கனீஸ், தாமிரம், போரான், மாலிப்டினம், குளோரின், இதெல்லாம் நுண்ணூட்ட சத்துக்கள். செடிகளுக்கும் வளர்ச்சிக்கு தேவையானது பதினாறு வகையான சத்துக்கள். இதில் இயற்கையாகவே மூன்று சத்துக்கள் கிடைச்சிரும், கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். மீதி இருக்க பதிமூணு சத்துக்களுமே உர வடிவத்தில் அந்த ஊட்டங்களை பயிர் சாகுபடிக்கு நம்ம பூர்த்தி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வகையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஆர்கானிக் முறையில் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடி உரம், எரு, வெர்மி கம்போஸ்ட், ஸோ இது மாதிரி பயன்படுத்துறது மூலிமா வந்து ஒரு குறிப்பிட்ட சத்துக்களை வந்து ஊட்டங்களை ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து நம்ம வந்து கொடுத்துட முடியும். தலை சத்துக்கே ஆனால் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்ல போனோம்னா பசுந்தாள் உரங்கள் மடித்து ஓட்டுறது மூலிமா தலை சத்துக்கள் வந்து கிடைக்கும். மணி சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ராக் பாஸ்பேட் அதை வந்து பயன்படுத்தலாம். சாம்பல் சத்துக்கு அடுப்புக்கறி சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். பொதுவாக நம்ம பூமியில் வந்து கால்சியமும் மெக்னீசியமும் வந்து போதியமான அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு வந்து தேவைப்படாது. கந்தக சத்துக்கு ஜிப்சம், ஜிப்சம்ங்கிறது ஆர்கானிக்கில் தான் வரும். ஏன்னா அது ஜிப்சைட்டுங்கிற ராக்லேருந்து அந்த மினரல்லேருந்து நம்ம எடுக்கிறதுனால அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ துத்தநாகம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புங்க மேலே இருக்கு இல்லைங்களா, ஸோ அது பயன்படுத்துறது மூலிமா நம்ம வந்து துத்தநாகத்தோட பற்றாக்குறையை இது பண்ணலாம். தாமிரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ எடுத்து ரெண்டு கிலோ பூ இல்லை தலை பத்து லிட்டர் நாட்டு மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். போரானுக்கு வந்து அதே மாதிரி எருக்கு தலை வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது மூலிமா நுண்ணூட்ட சத்துக்களோட பற்றாக்குறையை நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியும்.
கடலை விதை விதைக்கும் முன்பு கவனமாக செய்யும் முறை. கடலை விதை விதைக்கும் முன்பு கவனமாக செய்யும் முறை பல பல உண்டு கேட்பீரே, பக்குவமாய் பயிர் செய்வீரே. பல பல உண்டு கேட்பீரே, பக்குவமாய் பயிர் செய்வீரே. நிலக்கடலை நிலக்கடலை பயிர் செய்வீரே, இதை நேர்த்தி செய்து விதைப்பீரே.
மருதாணி, பருவம் பார்த்து பயிர் செய்யணும். நிலக்கடலைக்கு எந்த பருவம் ஏத்தது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி பயிர் செய்யணும். இன்னும் விவரத்தை எடுத்து சொல்றாங்க இந்த நிலையத்தோட தொழில்நுட்ப வல்லுனர் ம.ஐஸ்வர்யா அவங்க.
நிலக்கடலை பார்த்தோம்னா புரோட்டீனு, பாஸ்பரஸ், வைட்டமின்லாம் அதிகமாக இருக்கிற பயிர் தான் இந்த நிலக்கடலை. இதில் பருவம்னு பார்த்தோம்னா ரெண்டு பருவம் இருக்குது. ஒன்று வந்து ஆடி, இன்னொன்று வந்து கார்த்திகை. மானாவாரிலையும் போடுறோம், இரவையிலையும் போடுறோம். டிஎம்பி பத்து, கோ நாலு, கோ ஆறு இந்த ரகத்தெல்லாம் நம்ம மானாவாரியில் போட்டுட்ருக்கோம். இரவைன்னு பார்த்தோம்னா விஆர்ஐ எட்டு, டிஎம்பி பதினாலு, ஐசிஜிவி பத்து நாற்பத்தி மூணு, டிஎம்பி பதிமூணு, கோ ஆறு, கோ ஏழு, ஐசிஜிவி ஒன்பது ஒன்று ஒன்று நாலு, கதிரி பதினெட்டு பன்னெண்டு, டிசிஜிஎஸ் பதினாறு தொண்ணூற்றி நாலு. அதாவது இப்போ வந்துட்டு இருக்கிற ரகம், தரணிக்கு அடுத்து வந்த ரகம். இந்த ரகத்தெல்லாம் வந்து நாங்கள் சிபாரிசு பண்ணிகிட்ருக்கோம். அதிகமான எண்ணெய் சத்து இருக்கிற ஒரு ரகத்தை சிபாரிசு செய்யுங்கன்னா பெரும்பாலும் இந்த டிஎம்பி பத்தை தான் சிபாரிசு பண்ணுவாங்க. வேற என்னென்ன ரகம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோ ஆறு கோயம்புத்தூர் வெரைட்டி. இது வந்து அதிகப்படியான வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு ரகமாக விவசாயிகளுக்கு இருக்குது. அடுத்து என்ன ரகம்னா விருதாச்சலம் ரகம், விஆர்ஐ எட்டு அப்படிங்கிற ரகம். இப்போ விஆர்ஐ ஒன்பது, விஆர்ஐ பத்தும் வந்துட்டு இருக்கு. இலைப்புள்ளி நோயின்வாங்க. இந்த நோய்க்கு வந்து ஓரளவு எதிர்ப்பு திறன் வாய்ந்ததா இந்த விஆர்ஐ எட்டு அப்படிங்கிற ரகம் இருக்கு. அடுத்து டிஎம்பி பதிமூணு அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம். இதுவும் வந்து நல்ல சிகப்பான ஒரு விதை நிறமுடைய ஒரு ரகமாக இருக்குது. அடுத்து டிஎம்பி பதினாலு, டிஎம்பி பதிமூணுக்கு அப்புறம் வந்த ரகம் தான் இந்த டிஎம்பி பதினாலு அப்படிங்கிற ஒரு ரகம். இது வந்து லீவ் ஸ்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த இலைப்புள்ளி நோய்க்கு வந்து எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்குது. அடுத்து தரணி வந்து நல்ல வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அடுத்து நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு ரகம் கதிரி பதினெட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு ரகம். அதாவது ஒரு செடியிலே பார்த்தோம்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது காய் வரைக்கும் நல்லா பிடிக்கக்கூடியது. இப்போ வந்து புதுதாக வந்திருக்கிற ரகம்னா இந்த டிசிஜிஎஸ் பதினாறு தொண்ணூற்றி நாலு. இது வந்து எடிபுள்னு சொல்லக்கூடிய அந்த உணவு பயன்படுத்துதலுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இந்த வேரலுகல் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இது இருக்குது. இப்போ எந்த பயிராக இருந்தாலும் ரெண்டு பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒன்று வந்து மஞ்சள் நோய், இன்னொன்று வந்து வேரலுகல் நோய். இது ரெண்டுத்தையும் வந்து தடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து இந்த விதை நேர்த்திக்கு போகணும். விதைப்புக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி விதை நேர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நிலத்துல போட்டு சாகுபடி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
ஆஹா, இவங்க சொன்ன விவரங்களை கேட்ட பிறகு நிலக்கடலை பயிரிடுறதுல எனக்கும் ஒரு தெளிவு வந்திருக்கு புள்ள.
சந்தோஷம் புள்ள. மருதாணி, உர நிர்வாகம் எந்த பயிருக்கும் முக்கியம். அதே போல நிலக்கடலைக்கு உர மேலாண்மை பத்தின விவரங்களையும் நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதோ எடுத்து சொல்றாங்க நிலையத்தின் திட்ட உதவியாளர் ம சாந்தி அவங்க.
நிலக்கடலை சாகுபடி செய்ய நம்ம நிலம் தயார் செய்யும் போது அடியில் வந்து அடி உரம் வந்து நம்ம கொடுப்போம். அதில் முதல்ல என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழு உரங்களை நம்ம வந்து மண்ணிற்கு வந்து இடணும். எவ்வளவு இடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு டன் அப்படின்ற அளவில் நம்ம தொழு உரம் வந்து கொடுக்கணும். தொழு உரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம மண்புழு உரங்களையும் வந்து நம்ம அடி உரமாக கொடுக்கலாம். அது கூட வந்து நம்ம மற்ற உரங்களையும் இடணும். என்னென்னு பார்த்தோன்னா பயிருக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்ற சத்துக்களையும் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம மானாவாரி முறையில் நம்ம நிலக்கடலை சாகுபடி செய்யும் போது சூப்பர் பாஸ்பேட் அப்படின்ற அந்த மணி சத்து இருபத்தஞ்சு கிலோவும் சாம்பல் சத்து என்று சொல்லக்கூடிய பொட்டாஷ் உரத்தை வந்து பதினஞ்சு கிலோவும் நம்ம கொடுக்கணும். இதுவே நம்ம இறவை முறையில் நாம் நிலக்கடலை சாகுபடி செய்கிறேன் அப்படின்னா சூப்பர் பாஸ்பேட் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த உரத்தை வந்து இருபத்தஞ்சு கிலோ அப்படின்ற அளவுலையும் சாம்பல் சத்து என்று சொல்லக்கூடிய பொட்டாஷை வந்து இருபத்தஞ்சு கிலோ அளவுலையும் வந்து நம்ம வந்து கொடுக்கணும் பயிர்களுக்கு. நிலக்கடலை சாகுபடியில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா ஜிப்சம் அப்ளிகேஷன். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி அறுபது கிலோ வந்து பரிந்துரை செய்யப்பட்ட அளவு. அதில் ஐம்பது சதவீத பாதி அளவு நம்ம வந்து அடியுரமாகவே வந்து கொடுக்கணும். அப்படி பாதி அளவுன்னு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ ஜிப்சத்தை வந்து நம்ம அடியுரமாக வந்து பயிருக்கு வந்து நம்ம தரணும். மானாவாரி பயிராக இருந்தாலும் சரி, இரவு பயிராக இருந்தாலும் சரி, எண்பது கிலோ வந்து நம்ம இந்த ஜிப்சத்தை வந்து அடியில் வந்து கொடுத்துடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு வேளாண் துறையில் பரிந்துரைக்க செய்யப்படுற நுண்ணூட்ட கலவை, மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நுண்ணூட்ட கலவைகளை வந்து ஏக்கருக்கு ஏழரை கிலோ அப்படின்ற அளவில் வந்து கொடுக்கணும். அதை வந்து தொழு உரத்தை கூட கலந்து தான் வந்து நம்ம கொடுக்கணும். எவ்வளவு தொழு உரம் கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு கிலோ அளவு தொழு உரத்தை இந்த ஏழரை கிலோ நுண்ணூட்ட கலவையை கூட கலந்து நம்ம பயிர்களுக்கு வந்து அடியுரமாகவே வந்து கொடுத்துடணும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைப்பு வந்துடுச்சு, முளைப்பு வந்து ஒரு பத்து நாள் அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா ரைசோபியம் பாஸ்போபாக்டீரியான்ற உயிர் உரங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அந்த உயிர் உரங்களை வந்து நம்ம ஏக்கருக்கு வந்து நானூறு எம்எல் அப்படின்ற அளவில் வந்து கொடுக்கணும். மானாவாரி பயிராக இருந்தால். அதே இரவை பயிராக இருந்தால் எட்நூறு எம்எல் அப்படின்ற அளவில் நம்ம இந்த உயிர் உரங்களை வந்து ஐம்பது கிலோ தொழு உரத்தை கூட கலந்து பயிர்களுக்கு வந்து நம்ம இடணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணுவோம், முதல் களை பறிப்போம். முதல் களை பறிச்சுட்டு என்னது உரம் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது மானாவாரி பயிர்களுக்கு வந்து யூரியா வந்து ஒன்பது கிலோவும் சாம்பல் சத்துன்ற கூடிய பொட்டாஷ் வந்து பதினஞ்சு கிலோவும் கொடுக்கணும். அதே நீங்கள் இரவை முறையில் சாகுபடி செய்கிறீங்க அப்படின்னா தழைச்சத்தான யூரியாவை இருபத்தி ரெண்டு கிலோவும் சாம்பல் சத்தான பொட்டாஷை வந்து இருபத்தஞ்சு கிலோவும் நம்ம வந்து கொடுக்கணும். அதுக்கடுத்து நம்ம என்ன வகையான ஊட்டச்சத்துக்கள் பயிர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நிலக்கடலை ரிச் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த கலவையை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு கிலோ வந்து பயன்படுத்தணும். ரெண்டு கிலோ டிஎன்ஏயு நிலக்கடலை ரிச்சை வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து விதைத்த முப்பத்தஞ்சாவது நாளும் மற்றும் நாற்பத்தஞ்சாவது நாளில் நம்ம வந்து ரெண்டு முறையாக வந்து இதை வந்து ஸ்ப்ரே கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் இரநூறு லிட்டர் தண்ணியில் அந்த ரெண்டு கிலோ கலந்து நம்ம வந்து இதை கொடுக்கணும் பயிர்களுக்கு. இப்படி கொடுக்கறதுனால என்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூ பிடிக்கும் திறன் வந்து அதிகரிக்கும் செடிகளில். அதனால நமக்கு அதிக அளவில் பூ பிடிக்கும். பொக்குக்கடலை வர்றது வந்து இதை நீங்கள் பயன்படுத்துறதுனால குறையும். வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையும் வந்து இதன் மூலமாக வந்து அதிகரிக்குது. இரும்பு சத்து குறைபாடு, இந்த குறைபாட்டை நீக்க நம்ம என்ன பண்ணோம்னா ஃபெரஸ் சல்ஃபேட்டு நூறு கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு அப்படின்ற விகிதத்தில் எடுத்து விதைத்த முப்பதாவது நாட்கள் மற்றும் ஐம்பதாவது நாட்கள் நம்ம தெளிக்கிறதுனால இந்த குறைபாட்டை வந்து நம்ம வந்து குறைக்க முடியும்.
மிச்சம் மீதி இல்லாமே பச்சையத்தை சுரண்டி இச்சையோடு வாழ்வதனால், மிச்சம் மீதி இல்லாமே பச்சையத்தை சுரண்டி இச்சையோடு வாழ்வதனால், புழுவும் இச்சையோடு வாழ்வதனால், நித்த நித்தம் பயிரும் சித்த சித்த காஞ்சி மொத்தமாக கருகிவிடும். நித்த நித்தம் பயிரும் சித்த சித்த காஞ்சி மொத்தமாக கருகிவிடும், இணைஞ்சி மொத்தமாக கருகிவிடும். ஹே, விரட்டி அடிக்க வேணும் ஏழை சுருட்டு புழுவனியும்.
நாம என்னதான் கஷ்டப்பட்டு பயிரை வளர்த்தோம்னாலும் இந்த பூச்சிங்க பயிரை சேதப்படுத்துது. இது போல பூச்சிகளை கட்டுப்படுத்த சில முறைகளும் இருக்கு. அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். நிலையத்தின் தொழில்நுட்ப வல்லுனர் ப நாராயணன் அவங்க அந்த விவரங்களை எடுத்து சொல்றாங்க பாரு, கவனமா கேட்டுக்க.
நிலக்கடலை சாகுபடியில் பொருளாதார ரீதியாக வந்து பெரிய அளவில் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்ட்டு பார்த்திங்கன்னா விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவில் வந்துட்டு சொற்ப பூச்சிகள் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு யுக்திகளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன மாதிரியான பயிர் பாதுகாப்பு யுக்திகளை கையாளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கோடை உழவு செய்யணும் விவசாயிகள். ஒரு முறை நம்ம நிலக்கடலை பயிர் சாகுபடி செஞ்சோம்னா அடுத்த வேறு ஏதாவது ஒரு பயிர்கள், உளுந்தோ பச்சை பயிரோ அந்த மாதிரியான வேறு குடும்பத்தை சார்ந்த பயிர்களை வந்து நம்ம பயிர் சாகுபடி செய்கிறப்போ நமக்கு இந்த பூச்சிகளுடைய பாதிப்பு குறையும். அதே மாதிரி ஒவ்வொரு போகம் பயிர் செய்யும் போதும் நம்ம பயிர்களுக்கு தொழு உரம் வந்து நிச்சயமாக கொடுக்கணும். அதே போல் பயிர் சாகுபடிக்கு முன்னாடி கடைசி உழவின் போது நம்ம ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோன்ற அளவில் வந்து வேப்பம் புண்ணாக்கு கொடுத்தோம்னா குறிப்பாக வேர்ப்புழு, மண் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கும். அதே மாதிரி புதிய புதிய ரகங்களை, மேம்படுத்தப்பட்ட ரகங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒவ்வொரு வருடமும் நல்ல ரகங்களை வெளியிடுறாங்க. அந்த மாதிரி வெளியிடக்கூடிய விஆர்ஐ எட்டு, விருதாச்சலம் எட்டு, விருதாச்சலம் ஒன்பது, விருதாச்சலம் பத்து போன்ற ரகங்களையோ, திண்டிவனம் எண்ணெய் வித்து ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட ரகங்களையோ, திண்டிவனம் பதினாலு போன்ற ரகங்களையோ, இது மட்டும் இல்லாமல் இந்த தரணி டிசிஜிஎஸ் பதினாறு தொண்ணூற்றி நாலு போன்ற ரகங்களெல்லாம் நம்ம பயிர் சாகுபடி செய்கிறப்போ நிச்சயமாக அந்த பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியோடையும் அதே நேரத்தில் கொஞ்சம் வறட்சியை தாங்குற அளவுக்குமான பண்புகள் இருக்குது. மேலும் மகசூலும் கூடுதலாக வர்றதுனால நம்ம இந்த மேம்படுத்தப்பட்ட ரகங்களை பயிர் சாகுபடி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வயலில் நம்ம விதைச்சி முடித்த உடனே பொறிப்பயிராக நிச்சயமாக நம்ம ஆமணக்கு பயிர் சாகுபடி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகள் வந்து முட்டைகளை வந்து நம்ம ஆமணக்கு பயிரிலே இடுறதுனால முக்கியமான நிலக்கடலை பயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது தவிர்த்திடலாம். அதே நேரத்தில் பச்சை பயிறு, துவரையோ உளுந்தோ இந்த மாதிரியான பயிர்களை வந்து நிலக்கடலைக்கு இடையில வந்துட்டு ஊடு பயிராக நம்ம பயிர் சாகுபடி செய்யறது மூலமாக நமக்கு அசுவினி பூச்சியோ தத்து பூச்சிகளோ மற்ற பூச்சிகளிலிருந்து வந்துட்டு நம்ம பயிரை வந்து பாதுகாத்துடலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய பொறிகள் இருக்குது. விளக்கு பொறி, இனக்கவர்ச்சி பொறி, மஞ்சள் ஒட்டு பொறி போன்ற பொறிகளை வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம். இந்த தொழில்நுட்பங்களெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறப்போ நிச்சயமாக நம்ம நிலக்கடலையில் பூச்சிகளுடைய பாதிப்பை வந்துட்டு பெரிய அளவில் குறைச்சி நல்ல மகசூல் எடுத்து நல்ல வருமானத்தை ஈட்டலாம் அப்படின்றத இந்த நேரத்தில் வேளாண்மை அறிவியல் மையம் மூலமாக வந்துட்டு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
புள்ள, கூடுதலா இந்த விவரங்களையும் தெரிஞ்சுக்க.
அது என்னது செல்வி அக்கா?
மாணிக்கம், நிலக்கடலைய அப்படியே விற்பனை செய்யாம மதிப்பு கூட்டி விற்பனை செஞ்சா அதிக லாபம் எடுக்கலாம்.
செல்வி, கடலை மிட்டாய் எல்லாம் செய்யறாங்களே, அதானே சொல்ற?
ஆமா மருதாணி, ஆனா அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நிலக்கடலையில இருந்து செய்யலாம். அத பத்தின ஒரு தெளிவை கொடுக்கறாங்க நிலையத்தின் தொழில்நுட்ப வல்லுனர் தா மார்கரெட் அவங்க.
வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கரையும் கொழுப்பு, நல்ல கொழுப்பு, புரோட்டீன், வைட்டமின், இரும்புச்சத்து, கால்சியம், இந்த மாதிரி அத்தியாவசியமான சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இதை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏராளம். இப்படிப்பட்ட வேர்க்கடலையை வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருளாக நம்ம மாற்றுறது மூலமாக பார்த்திங்கன்னா அன்றாட உணவுப் பொருட்களில் நம்ம தேவைக்கு தகுந்தாப்புல குழந்தைகள் முதல் பெரியோர்கள் முதல் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. விவசாயிகள் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீனட் பட்டர். வேர்க்கடலையை அப்படியே நம்ம வந்து மின் அரைப்பானில் போட்டு கூழ்மமாக தண்ணி இல்லாமல் விடாமல் அப்படியே அரைக்கிறப்ப வந்து பேஸ்ட் மாதிரி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா பீனட் பட்டர் நம்ம சொல்லுவோம். இதை வந்து வியாபாரமாகவும் விவசாய பெருமக்கள் செய்யலாம். ரொம்ப எளிய தொழில்நுட்பங்கள். இது சார்ந்த தொழில்நுட்பங்களை நாங்கள் பயிற்சிகள் கொடுக்குறோம். குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது இனிப்பு பொருட்கள். இனிப்பு பொருட்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா சாக்லேட். அந்த சாக்லேட் வந்து நம்ம வந்து ஹோம்மேட் சாக்லேட்டில் நம்ம வந்து தயார் பண்ணுறப்ப இந்த மாதிரி வேர்க்கடலையை வறுத்து அந்த வறுக்கப்பட்ட வேர்க்கடலையை வந்து சாக்லேட்டில் போட்டு நம்ம மோல்டில் போட்டு பேக் பண்ணி விற்பனை பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை லட்டு, இதுவும் ரொம்ப எளிதாக செய்யக்கூடியது. இதுவும் சின்ன சின்ன விவசாயிகள் வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருளாக செஞ்சு விற்பனை பண்ணி லாபம் பெறலாம். நிலக்கடலை மிட்டாய் இது பாரம்பரியமாக ஒரு சில இடங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் வேர்க்கடலை வந்து ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்டில் அதிக உற்பத்தி இருக்கிறதுனால நம்ம வேர்க்கடலை மிட்டாய் தயார் பண்ணலாம். மசாலா நிலக்கடலை, வேர்க்கடலை சட்னி பொடி. இந்த சட்னி பொடி செய்கிறது ரொம்ப எளிது. இதை ஒரு வாட்டி நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா தேவைப்படும் போது நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கலந்து அப்படியே யூஸ் பண்ணலாம். இதையும் வருமானம் தரக்கூடிய தொழிலாக நம்ம செய்யலாம். மேலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை மிட்டாய் செய்கிறதுக்கெல்லாமே இப்போ வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் வந்துருச்சு. வேர்க்கடலை மிட்டாய் இப்போ நிறைய ஃப்ளேவரில் பண்ணலாம். சாக்லேட் ஃப்ளேவர், பெப்பர், குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய மசாலா தேவைக்கு தகுந்தாப்புல நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல செய்யலாம். அந்த கலவை வேர்க்கடலை பாகு ரெடி பண்ணுறதுலேருந்து வேர்க்கடலை கலந்து கிண்டி அடுத்து அந்த சீட்டு மாதிரி நம்ம வந்து நமக்கு கட் பண்ணுறதுக்கு எல்லாம் அந்தந்த ஸ்டேஜில் என்ன வேணுமோ பேக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தேவையான மெஷின் வந்துடுச்சு. வேர்க்கடலையில் நிறைய சுவைகளில் இப்போ கிடைக்குது. ஏலக்காய் சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேஸ்ட்டில் மிளகு சேர்த்தது சாக்லேட் சுவையோடு செய்யலாம். சாக்லேட் சுவைங்கிறத விட காஃபி டேஸ்ட்டில் பண்ணலாம். பெருசாக இதுக்கு வந்து முதலீடு தேவையில்லை. குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் இருந்தாலே நம்ம தொழில் தொடங்கலாம். இதுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்க வேளாண்மை அறிவியல் மையமே இலவசமாக கொடுப்பாங்க. நாமளும் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாமே சரிதான் செல்வி. ஆனா நிலக்கடலோட விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி?
ஆ மருதாணி, சரியான கேள்வியத்தான் கேக்குற. இந்த நிலையத்தோட முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் வே சுரேஷ் அவங்க சொல்ற விவரங்களை கேளு, அப்போ உனக்கு புரியும்.
நிலக்கடலில் நிறைய தொழில்நுட்பங்களை பற்றி தெரிஞ்சிருப்போம். தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தி மகசூலும் வந்தாச்சு, எங்கே கொண்டு போய் விற்கிறதுன்ற ஒரு பிரச்சனை வரும். லட்சக்கணக்கான டன் வந்து விதை தேவை வந்து வேர்க்கடலையே இருக்குது. ஸோ இது எல்லாமே விவசாயிகள் அவங்களே வந்து டைரெக்டாக விவசாயிகளுக்கு விற்க முடியுமான்னா பெரிய கேள்விக்குறி. அதுக்கு சான்றிதழ் பெற்ற விதைகள் தான் வந்து விவசாயிகள் வாங்குகிறாங்க. விதை சான்றுனா அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து ட்ரூத்ஃபுல்லி லேபிள் சீட்ஸ், அதாவது வந்து விவசாயிகள்கிட்டருந்து வாங்கி ஒரு அட்டை வச்சு அவங்களே டைரெக்டாக விற்கிற மாதிரியான டிஎஃப்எல் சீட்ஸும் நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா மாவட்டங்கள்லேயும் உழவர் உற்பத்தியாளர் கம்பெனின்னு ஒரு கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து விதையாக விற்கிறத தவிர்த்துட்டு மதிப்பு கூட்டி மரச்செக்கு நல்ல குவாலிட்டியில் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிங்கன்னா ப்ரீமியம் ரேட்டுக்கு வந்து உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்புன்ற அமைப்பு வந்து விவசாயிகிட்டேருந்து நல்ல ரேட்டில் வாங்கி டொமஸ்டிக் மார்க்கெட்லேயும் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லேயும் நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இப்போ வந்து நிறைய திட்டங்கள் தமிழ்நாடு வாழ்ந்து காட்டுவோம் ப்ராஜெக்டில் ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்குது. விவசாயிகளை வந்து தொழில் முனைவோராக ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்புகளுக்கு, அதே மாதிரி உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள், தனி விவசாயிக்கு இல்லாமல் இந்த மாதிரியான கூட்டாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய மத்திய அரசு திட்டங்களை வந்து மானியத்தோடு நீங்கள் வந்து லோன் வாங்கி உங்கள் பிஸ்னஸை பெருக்கிக்க முடியும். தமிழ்நாடு அரசும் சரி, இல்லை மத்திய அரசாங்கமும் சரி, ஒரு தனிப்பட்ட விவசாயிக்கு வந்து ஒரு ஸ்கீமை கொடுக்கறத விட இந்த மாதிரி உழவர் கூட்டமைப்புக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து வித்தவுட் சப்சிடி கிராண்டாகவும் இருக்குது. விதை கிராம திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நல்ல புதிதாக வெளியிடப்பட்ட ரகங்களை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்து அவங்கள வந்து உற்பத்தி பண்ண வச்சு அவங்ககிட்டேருந்து வேளாண்மை துறையை திரும்ப எடுத்துக்கிற மாதிரியான திட்டம் ஒன்று இருக்குது. ஆதார நிலை ஒன்று, ஆதார நிலைக்கு அடுத்த குவாலிட்டி வந்து சான்று பெற்ற விதைகள்னு சொல்கிறோம். ஸோ அதை தாண்டி இப்போ வந்து ட்ரூத்ஃபுல்லி லேபிள் சீட்ஸ், இப்போ எல்லாமே இந்த ப்ராசஸ் எல்லாமே பெரிய ஹியூஜ் ப்ராசஸ்ன்றதால விவசாயிகள் ப்ரொடக்ஷன் பண்ணுற விதையை வந்து விதைச்சான்று அலுவலர் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கலான்ற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். டிஎஃப்எல்ல வந்து விவசாயிகள் அது வந்து நேரடியாக மற்ற விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
அடேங்கப்பா, கடலை சாகுபடியில இத்தனை விஷயங்க இருக்கா? பிரமாதம். எல்லா விவரங்களையும் தெளிவா எடுத்து சொன்னாங்க. இப்படி எல்லா விஷயங்களையும் கவனத்துல வச்சு நீங்க பார்த்து பார்த்து வேலை பார்க்கறதுனால தான் இப்படி பொக்கு இல்லாத பிரமாதமான கடலை கிடைக்குதா?
என்ன மருதாணி, என்ன யோசனை?
ஒண்ணுமில்ல, இன்னும் கொஞ்சம் கடலை சாப்பிட கிடைக்குமான்னு.
அந்த யோசனை மாதிரி தெரியலையே.
உன்கிட்ட மறைக்க முடியுமா? இம்புட்டு விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு சும்மா எப்படி இருக்க முடியும்? அடுத்த பட்டத்துல நாங்களும் கடலையை போடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
மருதாணி, யோசனை எல்லாம் எதுக்கு? நினைச்சா அதை செயல்படுத்திட வேண்டியதுதானே.
எனக்கும் அதுதான் ஆசை புள்ள. சிறப்பா நிலக்கடலையை பயிரிட்டு இதோ இதே போல புக்கில்லாத திரட்சியான கடலை அறுவடை செஞ்சு.
ம், என்னோட போட்டி போட்டு விற்பனை செய்ய போறியா?
ஆஹா, அப்படி இல்ல, மதிப்பு கூட்டி அதிகப்படியான லாபம் எடுக்க போறேன்.
அப்படி போடு மருதாணி அக்கா. அப்படின்னா இத்தனை சத்துக்கள் நிறைஞ்ச ஆரோக்கியமான நிலக்கடலை மிட்டாய் வகைகளை நானும் என்னோட நண்பர்களும் உங்ககிட்ட அவசியம் வாங்கி சாப்பிடுவோம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.